நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தூக்கி எறிந்தவங்க முன்னாடியே அவங்களே தொட முடியாத உச்சத்தில் போய் அமரப் போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உச்சத்தை, ஒரு யோகத்தை, ஒரு மாற்றத்தை, ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகும் ராகு பகவான். ராகு பகவானுடைய நட்சத்திர பயிற்சியால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மாறப்போகுது பல விஷயங்கள். அதுல விதியால் கிடைக்காத ஒரு விஷயத்த உங்களுடைய மதியால் நீங்கள் பெறப்போகிறீர்கள். நிச்சயம் உங்களுடைய மதியால் மட்டுமே, உங்களுடைய புத்தியால் மட்டுமே கிடைக்க போகும் புதியதொரு வாழ்க்கைன்னு சொல்லலாம். சரி, இன்றைய பதிவுல இந்த பலனை பத்தி விரிவா விளக்கம் பார்த்துருவோம். ராகு பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி பலன். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தாரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் காலடி எடுத்து வைக்கப் போகிறார். கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சதய நட்சத்திரத்தில் நுழையப் போகிறார். சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களிட பயணிக்கப் போகிறார். சோ இந்த சதய நட்சத்திரத்தினுடைய ராகு பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான மாறுதல், என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது? கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல இந்த அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலான பேத்துக்கு ராகு திசை நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்க ஒரு இருபது வயசு தாண்டி இருக்கீங்கன்னா உங்களுக்கு ராகு திசை கண்டிப்பா நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? ஒரு இருபது வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ராகு திசை நடக்கும். அந்த ராகு திசை நடக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல ராகு பகவான் உங்களுடைய கன்னிக்கு ஆறாம் இட கும்பத்திலிருந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் peyarchi அடைகிறார். சோ பலன் எப்படி இருக்க போது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. மேலும் இந்த ஒரு நேரத்துல குரு பார்வை வேற விலகுது. அதாவது ராகுவின் மீது விழுந்த குரு பார்வை. மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக இந்த ராகுவை பார்த்துக்கிட்டு இருந்தார். அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியே அவரு மிதுன ராசியில் கடக ராசிக்கு peyarchi அடைஞ்சிடுறாரு, அதிசார peyarchi. அப்போ குரு பார்வை ராகுக்கு இல்லை. அப்போ ராகு தனித்து சுயமாக சுதந்திரமாக செயல்பட போகிறார். ராகு கொடுக்கக்கூடிய பலனை குருவாலும் தடுக்க முடியாது. அது கெட்ட பலனா இருந்தாலும் சரி, நல்ல பலனா இருந்தாலும் சரி. மேலும் அந்த வீட்டுக்கு அதிபதி, அதாவது கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஏழாம் இடான மீனத்துல வக்ரத்துல இருக்கிறார். இப்ப வீடு கொடுத்தவனு வக்ரம். அப்போ முழு கண்ட்ரோல் யாருக்கிட்ட போகுதுன்னா ராகு பகவான்கிட்ட போகுது. சோ உங்களுடைய கன்னி ராசிக்கு அது ஆறாம் வீடு.
அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கும். மேலும் ராகு புத்தி நடந்தாலும் இந்த பலன் நடக்கும். மேலும் அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலனை தான் முழுமையா நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இப்போ ஆறில் இருக்கக்கூடிய ராகு சதய நட்சத்திரத்தில் பயணிப்பதால் நிச்சயம் வேலையில் மாற்றம் உண்டு. கண்டிப்பா அதிரடியான திருப்பங்கள் இருக்கும். அது நல்லதா கெட்டதா கேட்டா கண்டிப்பா நல்லதுதான். ஏன்னா வேலையில பிரம்மாண்டம், பெரிய அளவு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் கண்டிப்பா இருக்கு. பெரிய பதவி வாய்ப்புகள், பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். வேலை ரீதியான அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியில வேலை கிடைக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பால் அல்லது அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்பால் ஒரு பண ஆதாய லாபங்கள் கிடைக்கும். கவர்மெண்ட் சைடு ஒரு லோனா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், தொழிலுக்குண்டான வாய்ப்பா இருக்கலாம், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அப்படி பெரிய அளவு ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க வேலை விஷயம். சில கம்பெனிகள்ல அல்ல சில இடங்கள்ல வேலை இல்லை அல்லது இந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு நிராகரித்தவர்கள் முன்னாடி இன்னொரு கம்பெனில அல்லது இன்னொரு இடத்துல அதை விட உயர்ந்த ஒரு பொசிஷன்ல நீங்க போய் அமர போறது ஒரு பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலையா, தனித்து நின்று போட்டிட்டு ஜெயிக்க போறீங்க. சோ நீங்களே உங்களுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்க போறீங்க. எந்த இடத்தில் நிராகரித்தார்களோ அந்த இடத்துல நீங்க யாருன்றதை நிரூபித்து ஜெயித்து காட்ட போகிறீர்கள். அந்த அளவுக்கு பெயர் புகழோடு பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. இது வேலையில் மட்டுமல்ல, எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனைக்கும் பொருந்தும். ஸோ இந்த விஷயத்தை உங்களால ஹேண்டில் பண்ண முடியாது, இந்த சொத்து பிரச்சனையை உங்களால சமாளிக்க முடியாது அப்படின்னு எதிரிகள் நினைச்சிருப்பாங்க. உங்களை ஒரு சாதாரணமா ஒரு எடை போட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட எதிரிகள் உங்களுடைய சுயரூபத்தை இனிமே பார்ப்பாங்க. ஸோ எதிரிகளே அஞ்சி நடுங்கிற அளவுக்கு உங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப் மூவ் இருக்கும். அப்போ எதிரிகளுடைய ஆட்டம் கண்டிப்பா அந்த முறையில் அடங்க போகுது. ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு அல்லது வேற எதுவும் ரீதியாக பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் சரியாகும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல யாராவது ஒரு போட்டிக்கு ஒரு எதிரிகள் இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுவார்கள். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? மேலும் உறவுகள் மத்தியில உங்க கையில பணப்புழக்கம் இல்லை, உங்களுக்கு ஒரு சொத்து பத்து இல்லை, இல்லை நீங்க உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு நிராகரித்தவர்கள் முன்னாடி நீங்க வேற ஒரு அந்தஸ்துல உட்கார போறீங்க. அப்படிப்பட்ட அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் புதியதொரு உறவுகள் கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஏன்னா ராகுவான் சதய நட்சத்திரத்துல பயணிக்கும் போது கன்னி ராசிக்காரங்களுக்கு, அது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா திருமண வாழ்க்கை சம்பந்தமான முடிவுகளை எடுத்து வைப்பாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏழில் இருக்கக்கூடிய மீன ராசியில் கூடிய சனிவனுடைய வீடு தான் கும்பம். சனிவன் வக்ரமா இருக்கிறதுனால அந்த பலனை அவரால் செய்ய முடியாது. அப்போ ராகு பகவான் ஏழுக்குரிய பலனை செய்ய போறார். கண்டிப்பா திருமண காரியத்துல ஒரு முடிவுகள் திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அதுக்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் குரு பலன். ஏன்னா குருவான் பதினொன்றாம் இட கடகராசியில் உச்சமிட்டு அமர்ந்திருப்பார். அவருடைய ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடம் மீனத்துல பதியும்.
அப்போ இந்த குரு அமர்ந்திருக்கக்கூடிய வீடு எது அப்படின்னா அது கடகம். அதற்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அப்போ உங்களுடைய அஸ்த நட்சத்திர நாதி ராசி நட்சத்திராதிபதியே அந்த சந்திரன் தான். அவருடைய வீட்டுல குரு அமர்ந்திருக்கனால அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தா அந்த பிரச்சனையை சரி பண்ணி, திருமண தடை இருந்தா அதை நீக்கி திருமண காரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் பதினொன்றாம் வீடு இருந்து செகண்ட் marriage சொல்லும். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு பதினொன்னுல குரு அமர்ந்திருக்கிறார். அது உச்ச குரு வேற, ஆறில் வேற rahu இருக்கிறார். அப்போ ஏற்கனவே ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, தவறான நபரை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், தவறான நபரை நான் காதல் பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை முடித்து கொடுத்து மறுமண வாழ்க்கை, மறு வாழ்க்கை உங்களுக்கு நல்ல விதத்துல அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. அது கண்டிப்பா நடக்கும். இனி உங்க வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன சொந்த பந்தங்களுக்கு மத்தியில இப்படி வாழ்கிறானே அப்படின்ற அளவுக்கு புதியதொரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய மதி. விதியால உங்க வாழ்க்கை தவறி போச்சா, தப்பா போச்சா, கஷ்டப்பட்டுங்களா, உங்களுடைய மதியால் நீங்கள் எடுக்கக்கூடிய துணிந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் உங்கள் வாழ்க்கை வேறு வழியில் பயணிக்கும். அது நல்ல வழியிலே பயணிக்கும், அது வெற்றியை நோக்கியே பயணிக்கும். அதனால துணிந்து எடுக்கலாங்க முடிவு அஸ்த நட்சத்திரக்காரங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல எப்படியா இருந்தாலும் வேலை, தொழில் இந்த இரண்டின் ரீதியாக வருமானம் அதிகரிக்கும். கண்டிப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சைட்ல ஒரு business ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு தொழில் பண்ணக்கூடிய yogam உண்டு. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய ஒரு கான்ட்ராக்ட், புதிய ஒரு தொழில் ஒப்பந்தம், புதிய நபர்களுடைய அறிமுகம், புதிய ஒரு இடத்துல ஒரு வியாபாரம் அல்லது புதுசா ஒரு கம்பெனியில ஒரு வேலை வாய்ப்பு என அடுத்தடுத்து புதிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த rahu பகவான். அப்படி கிடைக்கின்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்தினா பதினொன்னுல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தை உங்க கையில கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அப்போ முதல்ல அந்த முயற்சின்றதை நீங்க தான் ஆரம்பிக்கணும். அந்த முயற்சியை தைரியமாக நீங்கள் ஆரம்பித்தால் வெற்றியை குரு பகவான் கொடுப்பாரு. அந்த முயற்சிக்குண்டான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல ஆறாம் வீட்டுல ராகுவன் அமர்ந்திருக்கிறார். rahu அந்த வாய்ப்பை கொடுப்பாரு, குரு பகவான் அந்த வெற்றியும் லாபத்தையும் கொடுப்பாரு. ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு உண்டான உழைப்பை கொடுப்பார். அப்போ ஹார்ட் ஒர்க், உழைப்பு நீங்க தவறாம போடுங்க, கண்டிப்பா அது நேர்வழியில போடுங்க, உங்களுக்கு வெற்றியும் லாபமும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். சரிங்களா? இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் அஸ்த நட்சத்திரக்காரர் இந்த ஒரு நேரத்தில் மதிகெட்டு போய் சில தவறுகளை செஞ்சிடாதீங்க. மதியை மயக்கக்கூடிய மது, மாதை, போது போன்ற விஷயத்துல மாட்டிக்காதீங்க. அதாவது தேவையில்லாத மது பழக்கத்துல இருந்தா அதுல கொஞ்சம் கண்ட்ரோல் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே போல தேவையில்லாத காதல் சமாச்சாரத்துல இருந்தா அதுல இருந்து கொஞ்சம் விலகிறது உங்களுக்கு நல்லது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் ஏன்னா ஆறு இருக்கக்கூடிய rahu தேவையில்லாத எதிரிகள் பிரச்சனை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. அப்போ போதையால மதுவால சில சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்புண்டு, அல்லது பெண்ணால் சில சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்புண்டு. தவறான காதல் அல்லது தேவையில்லாத காதலால் பிரச்சனை உருவாக வாய்ப்புண்டு. மதுவாலும் மாதுவாலும் போதையாலும் சில பிரச்சனை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. கவனத்தோட இருந்துங்க. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்துல நிச்சயம் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மாரியம்மனுடைய வழிபாடு.
நிச்சயம் மாரியம்மனுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் மாற்றும். வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை என்று மாரியம்மனுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணி. ஸோ நல்ல நாம் இந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.